ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஸ்பெஷல் என்னென்னா Kutty dosa. 90s கிட்ஸோட ஃபேவரட் ஸ்பெஷல் Kutty dosa with திடீர் பூண்டு சட்னி. இன்றைக்கி நம்ம டே எப்படி இருக்க போகுதுன்னா அப்படியே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகுது. இந்த ஃபீலிங் இன்றைக்கி ஃபுல் டே வைப்பாக இருக்க போகுது. முதல்ல நம்ம குட்டி குட்டியாக தோசை ஊற்றிக்க போகிறோம். யாருக்கெல்லாம் Kutty dosa பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் Kutty dosa, அதுவும் பூண்டு சட்னி. வெரி சிம்பிள் ரெசிபி, ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். தோசை குட்டி குட்டியாக ஊற்றிட்டு பூண்டு 4-5 பல் அப்படியே இடிச்சிட்டு அதில் சால்ட்டும் நமக்கு தேவையான அளவு காரம் மிளகாத்தூள் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே பெரட்டினா அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். பார்க்க தான் டிஷ் ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். Kutty dosaனா எவ்வளோ சாப்பிடுவீங்க? நல்லா சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தோசையே குட்டியாக தானே இருக்கும், அதனால் நிறைய தோசை சாப்பிட்லாம். இன்றைக்கி ஒரு புடி தான். நம்மளாம் யார் ஆல்ரெடி தோசை சைக்கோவாச்சே, Kutty dosaனா விடுவோமா? இந்த Kutty dosaiக்கு வேறு எந்த காம்பினேஷனை விட இந்த திடீர் பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். மறுபடியும் நீங்களும் நிறைய டைம் அதே மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நம்மளை நல்லா சுண்டி இழுக்கும். அவ்வளோதான், நான் வந்து தோசை ரெடி பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். நினைக்கும் போதே அப்படியே செம்மையாக இருக்குது. எப்படி பூண்டு சட்னி கலர்ஃபுல்லாக இருக்கா? கஷ்டப்பட்டு மிக்சியில் போட்டு அதெல்லாம் அடைச்சிட்டு இது பண்ணுற கஷ்டமே தேவையில்லை. 4 பூண்டு எடுத்தோமா, எண்ணெய் ஊற்றமா, உப்பு மிளகாத்தூள் போட்டோமா, கலக்கணுமா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். பார்த்திங்களா Kutty dosa எப்படி ஓட்டையாக அப்படியே கலர்ஃபுல்லாக கோல்டன் கலரில். இப்போ அப்படியே ஒரு தோசை எடுத்து அப்படியே அந்த எண்ணெயில் தொட்டு, இப்போ அந்த பூண்டு எடுத்து அப்படியே ஒரு மடி மடித்து சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதுவும் சின்ன குழந்தைங்களாம் பார்த்தாங்கன்னா விடவே மாட்டாங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டே இருங்க. சரி ஓகே, நான் சாப்பிட போகிறேன். பாய். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.